வணக்கம், வாழ்க வளமுடன். பதஞ்சலி யோக சாஸ்திரங்களின்படி நம் உடல் ஒரு உடலாக இல்லை, அது எப்படி இருக்குதுங்கிற ஒரு விளக்கம் படித்தேன், அது உங்களுக்காக. நம்ம உடல் ஐந்து உடல்களாக உள்ளது. ஒரு உடல் ஐந்து உடல் அடுக்குகளாக அமைக்கப்பட்டுள்ளது. ஐந்து விதைகளாக உடல் அமைந்துள்ளது. பதஞ்சலி கூறும் முதல் உடல் அன்னமய கோஷா எனும் உணவு உடம்பாகும். உணவு மண்ணிலிருந்து வருவதால் அதை உண்டு நாம் உயிர் வாழ்கிறோம். மொத்தத்தில் அடிப்படையாக உணவு உட உணவு உடம்பு அமைந்துள்ளது. மிக லகுவான உணவாக உண்ணும்போது எல்லாமே இயல்பாக செயல்படுகிறது. ஜீரணத்திற்கு ஒத்து வராத உணவை உண்ணும்போது உடல் வேறு விதமாக செயல்பட ஆரம்பிக்கிறது. உன்னை விரைவில் சோர்வடைய வைத்து உறக்கத்தில் ஆழ்த்தி விடுகிறது. விரதங்கள் இருப்பது அதனால் தான். விரதங்கள் இருக்கும்போது உணவு உடம்பில் செயல்பாடுகளை உணர்ந்து அதிலிருந்து விலகி இருத்தல் அவசியம். உணவின் மீதே கவனத்தை வைத்து விரதம் இருந்தால் உடலில் அமிலங்கள் சுரந்து எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். சோர்வில்லாமல் சுறுசுறுப்பாக இருக்க அந்த அன்னமய கோஷா என்னும் உணவு உடல் அவசியமாகும். இந்த உடலில் மட்டும் கவனமாக இருப்பவன் உணவே வாழ்வென இருப்பவன் மிக ஆபத்தானவனாகவும் அடுத்த கட்ட உடலுக்குள் நுழைய முடியாதவனாகவும் இருப்பான். அடுத்த உடல் பிராணமய கோஷா, பிராண உடல் என்பதாகும். இதுதான் சக்திக்குண்டான உடல். மின் தன்மையானது, காந்த தன்மையானது, கவர்ச்சி தன்மையானது. இந்த பிராண உடலில் மிகுந்த கவனமுள்ளவனின் அருகே மற்றவர் செல்லும்போது அவர்களுக்கும் அந்த சக்தி பரவுகிறது. அவர்களும் புதுவிதமாக தெம்பு உண்டாகிறார்கள். ஆனால் முதலுடம்பான உணவு உடலில் வாழும் லட்சக்கணக்கான மக்களின் அருகே நீ செல்லும்போது அவர்கள் உன் உடலில் உள்ள சக்தியை உறிந்து விடுவார்கள். ஊனுடல்வாதிகளின் அருகே வாழ்வது மிக அருவருக்கத்தக்கதாகவும் அபாயகரமானதாகவும் அமைகிறது. உணவுக்கு அடிமையானவன் வளர்ச்சி அடையாதவன அடையாதவனாக குழந்தையாகவே தான் இருப்பான். பிராணாயாம கோஷ உடலுக்குள் அமைந்திருந்தாலும் உன்னை சுற்றி ஒரு ஒளிவட்டத்தை ஏற்படுத்துகிறது. இந்த பிராண உடல் உன் உணவு உடலின் நோயை ஆறு மாதங்களுக்கு முன்பே காட்டி கொடுத்துவிடும். பிராண உடல் சுத்தமாக இயங்கும்போது உன் ஊன் உடல் அபாரமாக இருக்கும். அதனால்தான் யோகா கற்று தருபவர்கள் முதலில் பிராணாயாமத்திற்கு முக்கியத்துவம் தருகிறார்கள். மனித உடல் இறந்தாலும் பதிமூன்று நாட்களுக்கு இந்த பிராணமய உடல் இறப்பதில்லை. அந்த ஒளிவட்டம் சுகாதாரமாக இயங்கிக் கொண்டிருக்கும். ஞானமடைந்தவர்களின் உடல்களை எரிக்காமல் புதைப்பதற்கு காரணம் அவர்களின் உன்னதமான பிராண உடலின் ஒளிவட்டம் உலகில் நிலைத்திருக்கும் என்பதால் தான். எரித்துவிட்டால் அது இரண்டொரு நாட்களில் வானில் பரவெளியில் கரைந்துவிடும். அரவிந்தர் போன்றவர்களின் உடலை அழிக்காமல் சமாதியில் வைத்திருந்ததற்கு காரணம் அவர் ஆன்மா அங்கேயே இருக்க வேண்டும் என்பதற்காக தான். சில நேரங்களில் அரவிந்தரின் பாதச்சுவடுகள் இருப்பதை அங்கே நீங்கள் காண முடியும். அவர் ஆன்மா பிராண உடல் மற்றும் ஆரோக்கியமாகத்தான் இயங்குகிறது. அவர் பிராணமய கோஷாவில் இயங்குபவர் தான். அமெரிக்காவில் ஒரு ஆய்வு நடத்தினார்கள். ஒரு ஆரோக்கியமான ஓட்டப்பந்தய வீரரை அழைத்து ஒரு குழந்தையை பார்த்து அதன் நடவடிக்கைகள் போல் ஒரு நாள் முழுவதும் நடிக்க செய்தார்கள். எட்டு மணி நேரத்தில் அவன் கீழே விழுந்து விட்டான். ஒரு சாதாரண குழந்தையிடம் அவன் தோற்றுவிட்டான். ஏனெனில் குழந்தை குறைவான உணவு உண்டாலும் பரபரப்பாக இயங்குகிறது. அதற்கு காரணம் அது எப்போது மூச்சு தன் தொப்புள் வரை இழுக்கும். மனிதன் தன் இருதயம் பகுதியிலிருந்து சுவாசம் மேற்கொள்கிறான். தொப்புளில் மனம் செலுத்தி மூச்சு செயல்படும் போது உடல் நல்ல ஆரோக்கியமாக இயங்குகிறது. மார்பு கூட்டில் மூச்சை இயக்கும் போது விரைவில் சோர்ந்து போகிறோம். ஆனால் ஒரு வீடு எரிந்து கொண்டிருக்கும் போதோ, வெள்ளம் வரும்போதோ, ஒரு மிருகம் துரத்தும் போதோ மார்பு கூட்டிலிருந்து தான் மூச்சை செலுத்த வேண்டும். அங்கேதான் உடனடி சக்தி கிடைக்கும், உடனடியாக தப்பிக்கலாம். ஆனால் மற்ற நேரங்களில் தொப்புள் வரை மூச்சை செலுத்துவதே சுகமானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் அமையும். மூன்றாவது ம உடல் மனோ உடல், மனோமய கோஷா எனப்படும் உடலாகும். இது மனிதன் என்னும் சொல்லில் வந்ததாகும். அதுவே மேன் என்ற ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவ முகமதியர்களிடம் இதுதான் முக்கியமானதாகும். இரவில் வாங்கப்பட்ட மனமே இந்த மக்களிடம் இருப்பதால் மனோ உடல் வளர்ச்சியடையாமையிலேயே போய்விடுகிறது. இவர்கள்தான் ஜெராக்ஸ் மிஷினாக, கார்பன் காப்பியாக வாழவே பழக்கப்பட்டவர்கள். எந்த நேரத்திலும் இரவல் மனதில் மட்டுமே முடிவுகளை எடுப்பார்கள். சொந்த மனம் இவர்களுக்கு செயல்படாமலே இருக்கிறது. மற்றவர்களோடு ஒப்பிடும்போது மனப்பான்மையில் வருவதுதான் நம்பிக்கை எனும் சொல். நம்பிக்கை என்பதே தவறான மனம் என்று பொருள் கொள்ள வேண்டும். சுயமாக வாழ்பவர்களிடையே நம்பிக்கை என்ற சொல் தேவையில்லாமல் போகிறது. அவர்களிடம் மட்டுமே மனோ உடல் வளர்ச்சி அடைகிறது. அடுத்து நான்காவது உடல் விஞ்ஞானமய கோஷா எனப்படுகிறது. இது மிக தெளிவானது. இது போராடுவதில்லை, நடப்பது நடக்கும் என காத்திருக்கும். இது நடக்கும்போது உணர்ந்து கொள்ள வேண்டியதுதான். ஐந்தாவதாக ஆனந்த உடல் எனும் ஆனந்தமய கோஷா. இது உன்னிடத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ளதாகும். இது ஆசீர்வதிக்கப்பட்ட உடலாகும். உணர்வுகளுக்கெல்லாம் மேம்பட்ட உடல் இதுவாகும். மேற்கண்ட இந்த ஐந்து உடல்கள் ஐம்பூதங்களாக ஆனதாகும். பூமி, நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம் என பிணைக்கப்பட்டது தான் நமது உடல். இந்த பதஞ்சலியோட யோக சாஸ்திரத்தில் உடலை பற்றி சொன்ன விஷயங்களை இவ்வளோ தெளிவாகவும் திரும்ப திரும்ப உங்களை சிந்திக்க தூண்டுவதாகவும் யார் சொல்லியிருப்பாங்க என்று பார்த்தா கண்டிப்பாக இது யோஷோவால் விளக்கப்பட்டது. பதஞ்சலி என் யோக சாஸ்திரங்கள் படி நம் உடல் எப்படி இருக்கிறது, எப்படி இயங்குகிறது, எது எப்படி அமைக்கப்பட்டுள்ளதுங்கிறத ஓஷோ தனது பதிவில் சொல்லியுள்ளார் பதஞ்சலி யோக சூத்ராங்கிற நூலில். அதனால் ஓஷோவின் பதிவுகள் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், என்னை கவர்வதற்கு காரணம் அவரோட கொடுக்கக்கூடிய விளக்கங்கள் ரொம்ப லாஜிக்காகவும் ரொம்ப எனக்கு ஒரு சாமானியனான எனக்கு புரியும் விதத்திலும் இருப்பது தான். வாழ்க வளமுடன்.